ஒரு டெய்லரை டெய்லர் கடையில் பார்த்தேன். கத்திரிக்கோலை அவர் பாட்டுக்கு எங்கிட்டோ தூக்கி எறிஞ்சிருந்தார். ஊசியை சட்டையில் காலரில் குத்தியிருந்தார். ஏயா இவ்வளவு விலையுள்ள கத்திரிக்கோலை நீ பாட்டுக்கு தூக்கி எறிஞ்சிருக்க, ஊசி அது முக்கா துட்டுக்கு பிரயோஜனம் இல்லை, எத்தனை வேணாலும் வாங்கிக்கலாம், அதை இவ்வளவு அக்கறையாக சட்டையில் குத்தி வச்சிருக்கேன்னதுக்கு அவர் சொன்னார், அது எங்கிட்ட அது காணா போச்சுன்னா தேடுறது கஷ்டம் சார், அதனால தான் அதை நான் குத்தி வச்சுருக்கேன்னார். அப்படியா, இன்னொரு காரணம் இருக்குது சார்னு சொன்னார். சாதாரண துணி தைக்கிற ஒரு தையல்காரர், கத்திரிக்கோல் ஒரு துணியை பல துண்டுகளாக வெட்டும், ஆனால் ஊசி தான் இரண்டு துணிகளை இணைக்கும். அதனால் பலவற்றை இணைக்கக்கூடிய அந்த ஊசியை நான் மரியாதையோடு பத்திரமா வச்சுருக்கேன், வெட்டி விடுற கத்திரிக்கோலை நான் அனாவசியமாக தூக்கி எறிஞ்சிருக்கேன் சார்னு சொன்னார். இந்த